ஒரு உலக பழமொழி வந்து இருக்குது. ஒரு மனுஷனுக்கு எல்லா பிரச்சனையுமே வந்து பெருசாக தெரியும். எது வரைக்கும் அப்படின்னா, அவன் உடலில் ஒரு பிரச்சனை ஏற்படுற வரைக்கும் தான். அவனுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன பிரச்சனை வர்ற வரைக்கும் வெளியில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே வந்து பெருசாக தெரியும். உடலில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு அப்படின்னா அது மட்டுமே அவனுக்கு பெருசாக தெரியும், அது மட்டும்தான் அவனுக்கு கண்ணுக்கு தெரியும். அதோடையே வந்து அவனுடைய நேரம், காலம், செலவுகள் எல்லாமே வந்து போயிடுது அப்படின்னு வந்து ஒரு உலக பழமொழி வந்து இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி மிக முக்கியமான பிரச்சனையாக அடிக்கடி நம்ம வந்து கேள்விப்படுறோம் heart diseases, heart attack, மாரடைப்பு. வயசு வரம்பே வந்து இல்லாமல் போயிடுச்சு. முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா 50 வயசுக்கு மேலே கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும், உடலை வந்து பார்த்துக்கணும், அடிக்கடி வந்து ஒரு செக்கப் வந்து போயிருக்கணும் அப்படின்னு வந்து கேள்விப்படுவோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா 20 வயசை வந்து குறிப்பிடுறாங்க. 20 வயசுக்கு மேலேயே வந்து ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து ஆரம்பிச்சிருது அப்படின்னு வந்து புள்ளி விவரப்படி சொல்கிறாங்க. 20 வயசுக்கு மேலேயே, 25 வயசில், 28 வயசில், 35 வயசில், 40 வயசுக்குள்ளேயே வந்து அட்டாக் வந்துடுச்சான், மாரடைப்பு வந்துடுச்சான் அப்படின்னு வந்து அன்றாடம் வந்து நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கிறோம், பார்த்துட்டு இருக்கிறோம். ஹார்ட் அட்டாக், இந்த மாரடைப்பு வருது, எப்படி வருது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு சயின்ஸை மட்டும் நம்ம பேசிட்டு அதுக்கப்புறம் எதனால் வருது, அதை எப்படி வந்து தடுக்கலாம் அப்படிங்கிற சிறு குறிப்புகளை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். மாரடைப்பு நம்மளுடைய நுரையீரலில் இருந்து, லங்ஸில் இருந்து ஹார்ட்டுக்கு போகக்கூடிய அந்த கொரோனரி ஆர்டரி அப்படின்னு சொல்லுவோம். அந்த நரம்புல தான் வந்து அந்த அடப்பு வந்து ஏற்படுது. அந்த நரம்பு வழியாக தான் நம்மளுடைய நுரையீரலில் இருந்து, நம்மளுடைய லங்ஸில் இருந்து ஹார்ட்டுக்கு வந்து ரத்தம் வந்து பாஸ் ஆகுது. நம்ம வந்து ஆக்சிஜனை வந்து சுவாசிக்கிறோம். அந்த ஆக்சிஜனை வந்து லங்ஸு, நம்மளுடைய நுரையீரல் வந்து உள்வாங்குது. உள்வாங்கி ரத்தத்தில் வந்து கலக்குது. ரத்தம் வந்து அந்த ஆக்சிஜனை வந்து ஹார்ட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போகுது. கொரோனரி ஆர்டரி லங்ஸில் இருந்து ஹார்ட்டுக்கு போகக்கூடிய பிளட் வெசல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இரத்த நாளத்தில் தான் இந்த அடப்பு வந்து ஏற்படுது. இப்படி அடப்பு ஏற்பட்டு சரியான முறையில் ஆக்சிஜன் போவையில் ஹைபாக்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹார்ட்டுக்கு போய் சேர வேண்டிய பிளட்டு வந்து போவையில் இஸ்கீமியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டும் தான் மிக முக்கியமான காரணம். ஹார்ட்டுக்கு போக வேண்டிய ரத்தம் போகாதனால ஹார்ட் என்ன செய்யுது, அதிகமான முறையில் வந்து டாக்கிகார்டியா அப்படின்னு சொல்லுவாங்க, படபடப்பாக அதிகமாகுது, வலியை வந்து ஏற்படுத்துது. இதன் மூலமாக தான் இந்த மாரடைப்பு வந்து வருது. இரத்த நாளத்தில் இருக்கக்கூடிய அந்த அடப்பு அது எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தா தான் அதுக்கு ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குது. அதில் முதலாவதாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தா ஒபிசிட்டி, உடல் பருமன் தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஹார்மோனல் டிஃப்ரென்சஸ். இந்த மாதிரி மாரடைப்பு அதிகமாக வர்றது வந்து ஆண்களுக்கு தான் வருது, பெண்களை விட ஆண்களுக்கு தான் அதிகமாக வருது. ஏன் அப்படின்னா பெண்களுக்கு வந்து இயற்கையாகவே வந்து ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோன்ஸ் வந்து உடலில் இருக்குது. அந்த ஈஸ்ட்ரோஜன் என்ன செய்யுது அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய இந்த மாதிரி அடைப்புகளை வந்து எடுத்துருது, இயற்கையாகவே வந்து எடுத்துருது. அதனால தான் வந்து அதிகமான முறையில் வந்து பெண்களை விட ஆண்களுக்கு தான் அதிகமாக மாரடைப்பு வர்றதை வந்து தொடர்ந்து நம்ம கண்ணு முன்னாடியே வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா பிபி அதிகமாக இருக்கிறது, Cholesterol அதிகமாக இருக்கிறது, குளுக்கோஸ், பிளட் குளுக்கோஸ் வந்து அதிகமாக இருக்கிறது, டயபெட்டிஸ் மெலிட்டஸ், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இந்த டயபெட்டிஸில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஸ்மோக்கிங், புகை பிடிக்கிறது வந்து மிகவும் ஆபத்தான ஒரு விஷயமா இருக்குது ஹார்ட்டுக்கு. ஹார்ட்டுக்கு மட்டும் இல்லை, லங்ஸுக்கும். புகை பிடித்தலின் மூலம் ஏகப்பட்ட நோய்கள் வந்து சாதாரணமாக வந்து நம்ம கேள்விப்படுறோம். அந்த புகை டப்பாலே வந்து போட்டிருக்கிறான், இது வந்து கேன்சரை உண்டாக்கும் அப்படின்னு வந்து அதிலேயே வந்து போட்டிருக்கிறான். அதையும் பார்த்துட்டு தான் அதுலேருந்து எடுத்து தான் வந்து நம்ம வந்து குடிக்கிறத வந்து பார்க்குறோம். ஆச்சரியமாக இருக்குது. நுரையீரல் சம்பந்தமான ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து இந்த புகை பிடித்தல வந்து கொண்டு வருது. அதில் மிக முக்கியமாக வந்து டியூபர்குலோசிஸ், டிபி அப்படின்னு சொல்லுவோம். அதிகமான முறையில் யாருக்கு வருது அப்படின்னா புகை பிடிக்கிறவங்களுக்கு, ஸ்மோக்கிங் பழக்கம் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக வந்து வருது. நார்மலாக பார்த்தோம் அப்படின்னா வறட்டு இருமல் இருக்கும், சிஓபிடி அப்படின்னு சொல்லுவாங்க, கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சிஓபிடி. எந்நேரமும் வந்து இரும்பிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு கரைச்சல் வந்து நெஞ்சிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இந்த ஸ்மோக்கிங் பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா டயட்டு, சரியான முறையில் உணவு பழக்கத்தை வந்து நம்ம வச்சிக்காதது, இஷ்டப்படி வந்து நம்ம உடலுக்கு வந்து எவ்வளவு சத்து வந்து நமக்கு தேவையோ அதை விட அதிகமாக வந்து நம்ம உட்கொள்கிறது, சரியான முறையில் அதில் வந்து ஊட்டச்சத்து வந்து போதா, அதிகமாக திங்கணும், அதிகமாக திண்டாதான் வந்து அதிகமான சத்து வந்து உடலில் சேரும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து பெரும்பான்மையாக நம்ம இருக்கிறோம். ஆனால் உணவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம எடுக்கக்கூடிய உணவுல வந்து சரியான முறையில் சத்துக்கள் இருக்குதா, carbohydrates, proteins, good cholesterol, fibre, vitamins இப்படின்னு வந்து பிரித்து பிரித்து நம்ம வந்து சத்தான உணவுகளை வந்து போதுமான அளவு எடுத்தாலே வந்து போதும். அது மட்டும் இல்லாமல் அன்கண்ட்ரோல்டாக வந்து நம்ம வந்து சாப்பிட்றது, நம்ம பார்க்குறதெல்லாம் ஆசைப்படுற எல்லாத்தையுமே வந்து திங்கிறது, பார்க்கக்கூடிய எல்லா வஸ்துகளையுமே எடுத்து வந்து உட்கொள்கிறது அப்படிங்கிற ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இந்த உணவு பழக்க வழக்கத்தில் வந்து இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு அளவுக்கு வந்து நம்மளுடைய எனர்ஜி, சாப்பாடு மூலமாக நமக்கு எனர்ஜி வருது. அப்போ அந்த கலோரி வந்து நம்ம உடல்ல இருந்து வெளியே போகணும். அன்றாடம் நம்ம சாப்பிட்றோம், அந்த சாப்பாட்டில் இருந்து எனர்ஜி ஃபார்ம் ஆகுது, கலோரி ஃபார்ம் ஆகுது. அந்த கலோரி வந்து அன்றாடம் வந்து வெளியே போயிடணும். ஆனால் அதுக்கு சரியான முறையில் வந்து வெளியே போதா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா பெரும்பான்மையாக வந்து நம்ம என்ன வேலைகள் பார்க்குறோம் அப்படின்னா டெஸ்க்கு ஜாக்கியாக வந்து இருக்கிறோம், கம்ப்யூட்டருக்கு முன்னாடி உட்காந்து பல மணி நேரம் வந்து வேலை பார்க்குறோம். ஆனால் அதற்கு இடையில வந்து இடையிடையாக நம்ம வந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறோம். 3 வேளை சாப்பிட்றோம், இடையில டீ காஃபி சாப்பிட்றோம், நொறுக்கு தீனிகள் சாப்பிட்றோம். இது எல்லாமே வந்து எனர்ஜியாக ஆகுது, கலோரி ஆகுது. ஃபார்ம் ஆன அந்த கலோரி வந்து எனர்ஜி வந்து வெளியே போதா அப்படின்னா வெளியே போகல. வெளியே போவாட்டா அது எல்லாமே வந்து கழிவுகளாக நம்ம உடலுக்குள்ளேயே வந்து தங்கிரும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், இந்த மன அழுத்தங்கள். மனுஷனாக இருந்தால் பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதை வந்து மண்டையில் எடுத்து வச்சு அதை நினச்சியே வந்து திரும்ப திரும்ப கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது அது வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக வந்து மாறுது. கவலையாக இருக்கிறது வேற, தொடர்ச்சியாக வந்து கவலையாக இருக்கிறது வந்து டிப்ரெஷனாக மாறுது, அது ஸ்ட்ரெஸ்ஸாக மாறுது. ஸ்ட்ரெஸ்ஸாக மாறும்போது என்ன செய்யும் அப்படின்னா கார்டிசால் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன்ஸ் வந்து ரிலீஸ் ஆகுது. அதை தான் வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறோம். அது என்ன செய்யும் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல செல்களில் எல்லாத்தையுமே வந்து கரிச்சிரும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்குறோம். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இந்த ஹார்ட் அட்டாக் எதனால் வருது, இந்த மாரடைப்பு, அந்த இரத்த நாளத்தில் ஏற்படக்கூடிய அந்த அத்திரோமட்டஸ், இந்த பிளாக்னு சொல்லக்கூடிய அந்த அடைப்பு எதனால் உருவாகுது அப்படின்னா இவ்வளவு காரணங்கள் வந்து இருக்குது. இப்போ இதை இன்னும் ஆழமாக வந்து நம்ம போகும்போது தான் ஒவ்வொரு பிரச்சனையுமே வந்து எப்படி உருவாகுது, அதை வந்து எப்படி வந்து தடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு, ஒரு டிஸ்கஷனுக்கு வந்து நம்ம வர முடியும். நம்ம வந்து வரக்கூடிய வீடியோக்களில் வந்து பதிவிடுவோம். இந்த மாதிரி ஏற்படக்கூடிய இந்த மாரடைப்பு ஏன் வருது, எதனால் வருது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அண்டர்லையிங் கண்டிஷன்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு சிறு குறிப்பை மட்டும் இந்த வீடியோவில் வந்து நம்ம முன் வச்சுக்கிறோம். ஆரோக்கியமான வாழ்வை இறைவன் அனைவருக்கும் வழங்குவானாக அப்படிங்கிற பிரார்த்தனையோடு இந்த வீடியோ வந்து நம்ம நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி. KorkaiMedia.